பழான்னா எனக்கு தெரிஞ்சது பலாப்பழம் மட்டும்தான். நீ என்ன அதில் புதுசு புதுசாக வேறு வேறு பேர்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பலான்றது ஒரு காமன் நேம். ஆனால் அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. Red colour, pink colour, yellow colour. இதுலேயே வருஷத்தில் 2 வாட்டி காய் வைக்கிறது, வருஷத்தில் ஒரு வாட்டி காய் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ரெட் ஜாக்கு தாங்க. இது சிவப்பு கலரில் சோளை இருக்கக்கூடியது இந்த ரெட் ஜாக்கு. ஸோ இது வந்து நான் பேர் மட்டும் மேலோட்டமாக சொல்லிட்டு போகிற ஒவ்வொரு வீடியோவுமே தனித்தனியாக உங்களுக்கு ஒவ்வொரு செடிகளை பற்றியும் வரும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது J33. So இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு நல்லா பெரிய சைஸாக வரக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து செம்பருத்தி ஜாக். அது என்னம்மா செம்பருத்தின்னு பேர் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நல்ல சிவப்பு கலரில், ரத்த சிவப்பு கலரில், அந்த செம்பருத்தி ரெட்டு கலர், நாட்டு ரெட்டு கலர் இருக்கு இல்லையா, அந்த கலரில் வரக்கூடியது உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி வியட்நாம் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஜாக் தான். இது வருஷத்தில் 2 வாட்டி, ஒரு வருஷத்தில் உங்களுக்கு 2 வாட்டி காய் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு தனித்தனியாக டீட்டெயில்டாக வீடியோஸ் போடுறேன். எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எது ஆல்ரெடி வச்சு வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு let me know in comments.